வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க இப்போது நம்ம ஓட்டு தையல் பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து துணி, ஊசி, நூல், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு மடிப்பு மடிச்சிடணும். இதை வந்து அப்படியே இன்னொரு மடிப்பும் மடிச்சிடணும். மடிச்சுட்டு இப்போது ஊசியை வந்து மேலிருந்து கீழாக குத்தி அப்படியே மேலே எடுத்துக்கணும். மறுபடியும் மேலே கீழே இந்த மாதிரி குத்திட்டு அப்படியே எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். இந்த தையல் எதுக்கு உதவுதுன்னா, இப்போ நம்ம வந்து பாலிஸ்டர் துணி அந்த மாதிரி ஏதாவது ஷர்ட்டு பேண்ட்டு அந்த மாதிரி தைக்கிறோம் இல்லைங்களா, ஜாக்கெட் அந்த மாதிரி, அந்த எல்லா துணிக்குமே வந்து இது உதவும். ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து மாறி மாறி போயிடும் இந்த மடிப்பெல்லாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஓட்டு தையல் வந்து தைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான தையல் போடும்போது நம்மளுக்கு ஷேப் கரெக்டாக வரும். அதனால தான் இந்த தையலை உபயோகப்படுத்துகிறோம். பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், இந்த மடிப்பு வந்து எப்படி அழகாக வருது பாருங்கள். இதுக்கு அடுத்து நம்ம வந்து இதில் கர்ச்சிப்பாக இருந்தால் இதில் அப்படியே கூட எம்மிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இப்போ இந்த ரெண்டு ஓட்டு தையல் போட்டு நிறுத்திக்கலாம். ஏன்னா இந்த சைடு தைக்கும்போது ஃபுல்லாக தைக்கக்கூடாது, ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம அப்படியே விட்டுடணும். ஏன்னா அந்த பக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு மடிப்பு வரணும் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், மடித்து காட்டுறேன். இதை நல்லா ஷேப் பண்ணிவிட்டு ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு மடிப்பு. இப்போ பாருங்கள், இப்படி மடித்தாச்சு. இப்போ அந்த கார்னர்லேருந்து நம்ம கோத்து அதே மாதிரி இப்போ எப்படி ஃபஸ்ட்டு தைச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் மேலே கீழே மேலே கீழே ஈவனாக இருந்தால் அழகாக தான் இருக்கும். ஆனால் அதை பிரிக்க தானே போகிறோம் நம்ம, அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்கள், இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது முடி போடணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா இது பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் முடி போடலைன்னா. இதை பாருங்கள், ஃபினிஷ் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து கலர் நூலில் போட்டிருக்கேனேன்னு பார்க்காதீங்க. இந்த கலர் நூல் வந்து நம்ம பிரிக்கிறதுனால உங்களுக்கும் நல்லா தெரியணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.